Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபார்மிங் செயின் அப்புறம் வந்து முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த ரிங் தாங்க. இது ஃபார்மிங் ரிங்கு, அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்கள செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்போங்க. ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மோப் செயின் மாடல், 3 பால் வச்ச மோப் செயின். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 550. இது தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணலாம். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து முறுக்கு செயின்லேயே நல்ல பார்வையாக உள்ள மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1200. இதுவுமே நீங்கள் தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் இந்த முறுக்கு செயின் மாடலும் கேட்டிருந்தீங்க. ரொம்ப தடிமனான மாடல். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபார்மிங்லேயே வந்து சுந்தரி மாடல். இது திக்னஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 750. இது 24 இன்ச் சைஸு, ரெகுலர் சைஸு. இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இது பார்க்க அப்படியே HSL gold மாதிரியே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து heart in chain, Sundari model chain ரெண்டுமே கலந்துருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 650. இதுவுமே 24 இன்ச் சைஸ் தான். இதோட லுக்கும் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ஹார்டின் செயின், அப்புறம் சுந்தரியில் நைஸு, கொஞ்சம் திக்னஸ். இதோட ப்ரைஸ் வந்து 650. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஃபார்மிங்லேயே வந்து பிளைன் செயின். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 450. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து முகப்பு செயினில் வந்து இந்த ஸ்பைரல் மாடல், ஸ்ப்ரிங் மாடல், இதில் ஸ்டோன் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 650. அப்புறம் வந்து இந்த பால் வச்ச ஸ்டோன் வச்ச மாடல் வந்திருக்கு. இதுவுமே அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.